ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவில் எனக்கு மிகவும் பிரியமான ஜான்சன்பேட்டை பங்கின் நம்பிக்கையாளரான என் சகோதர சகோதரிகளே, சிறப்பாக இன்றைக்கு இத்திருவழிபாட்டை சிறப்பு செய்கின்ற புனித இன்னாசியார் அன்பியத்தின் சகோதர சகோதரிகளே, உங்கள் எல்லாரையும் திருவருகை காலத்தின் இந்த மூன்றாவது ஞாயிற்றுக்கிழமை சந்திப்பதிலே நான் பெரிதும் மகிழ்ச்சி அடைகிறேன். உங்களுக்கு சந்தோஷமா? திடீர்னு ஆயர் வந்து ராத்திரி 10 மணிக்கு முடிவு பண்ணி, சரி காலையில் எங்கள் திருப்பலிக்கு வருவோம் என்று ஆசைப்பட்டதனால்தான் நான் இங்கே வந்திருக்கிறேன். எல்லாருக்கும் செய்தி போய் சேரல, இருந்தாலும் ஊடகம் வழியாக ஆயர் எடுத்துரைக்கின்ற இறை வார்த்தையை எத்தனையோ மக்கள் கேட்பார்கள். இன்றைக்கு மகிழ்ச்சியின் ஞாயிறு என்று அழைக்கப்படுகிறது. நம்முடைய தந்தை கிஷோர் சொன்னது போல திருவருகை காலத்தின் இரண்டாவது ஞாயிற்றுக்கிழமை லத்தீன் மொழியிலே கௌதேத்தே சண்டே, மகிழ்ச்சியின் ஞாயிறு. எப்போதும் மகிழ்ச்சியாயிருங்கள், மீண்டும் உங்களுக்கு சொல்லுகிறேன், மகிழ்ச்சியாயிருங்கள் என்றார் பவுல். அந்த வார்த்தைகள் தான் இன்றைக்கு முன்னுரையாக அமைகின்றன. இன்னைக்கு பூச உடுப்பு ரோஸ் கலரில் இருக்கு. நிறைய ஊரில் இருக்காது. வருஷத்தில் ரெண்டே ரெண்டு நாள் தான் இந்த கலர் உடுப்பு. வழக்கமாக தவ காலத்திலும் திருவருகை காலத்திலும் ஊதா கலர் உடுப்பு இருக்கும். இறந்தோர் திருப்பலிக்கும் ஊதா கலர் உடுப்பு இருக்கும். ஆனால் தவ காலத்தில் ஒரு முறை, இன்றைக்கு ஒரு முறை, ஆண்டில் 2 நாள் பயன்படுத்துவதற்காக இந்த ரோஜா கலர் உடுப்பு திரு அவையால் குறிக்கப்பட்டிருக்கிறது. இன்னைக்கு நான் இங்கே வந்திருக்கிறேன்னா இந்த திருப்பலியிலே பங்கு கொண்டு ஆண்டவருடைய வார்த்தையை கேட்டு புனித மிகு நற்கருணையை உட்கொண்டு என்னுடைய மக்களெல்லாம் மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும் என்ற ஆசை நான் தான்.
நம் எல்லாரையும் ஆண்டவர் மகிழ்ச்சிக்கு அழைக்கிறார். கிறிஸ்துமஸ் பெருவிழாவே மகிழ்ச்சியின் விழாதான். ஹாப்பி கிறிஸ்மஸ் என்றுதான் எல்லாரும் வாழ்த்துகின்றார்கள். மகிழ்ச்சியாயிருங்கள் என்றுதான். இந்த ஜோடனைகள்லாம் எங்கே பார்த்தாலும் ஜாய் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அதுக்கு யாரோ சொன்னாங்க, நானும் திருப்பி திருப்பி சொல்லுவேன், ஜாய்னா எப்போ ஜாய் இருக்கும் அப்படின்னு கேட்டால் ஜே, ஜீசஸ் ஃபர்ஸ்ட், அடுத்தது ஓ, மற்றவங்க அடுத்தது, ஒய் அடுத்துதான் நீ. எப்போ நீ மகிழ்ச்சியா இருக்க முடியும்? கடவுளுக்கு முதலிடம் கொடுத்தால் நீ மகிழ்ச்சியா இருப்பாய். இன்றைக்கு எவ்வளோ பேர் நினைக்கிறார்கள் பவர், அதிகாரம் இருந்தால் மகிழ்ச்சி. இன்னும் சில பேர் நினைக்கிறாங்க பணம் நிறையா இருந்தால் மகிழ்ச்சி, தான் இஷ்டப்பட்டதையெல்லாம் வாங்க முடிந்தால் மகிழ்ச்சி. இப்படியெல்லாம் எவ்வளோ பேர் நினைக்கிறார்கள். அதெல்லாம் மகிழ்ச்சியை தராது. பிரியமானவர்களே, ஆண்டவர் தான் மகிழ்ச்சியை தருவார். இதை தெரிந்து கொள்ள வேண்டும். நேற்று கூட ஓமலூருக்கு போனேன், நம்முடைய சென்ட் ஜோசப் பப்ளிக் ஸ்கூலுக்கு. கிறிஸ்மஸ் பெருவிழாவும் பெற்றோர் தினமும் ஒன்றாக கொண்டாடப்பட்டது. அப்போதும் நான் மீண்டும் மீண்டும் சொன்னேன், ஆண்டவர் இல்லாமல் மகிழ்ச்சி இல்லை. கிறிஸ்துமஸ் சமயத்தில் நமக்கு சொல்லப்படுகிறது, மாந்தர் அனைவருக்கும் அருள் தரும் கடவுளின் பிறப்பு நம் எல்லாருக்காக. நாம் எல்லாரும் என்ன செய்ய வேண்டுமாம்? பக்தியின்மையை ஒழித்து விட வேண்டும், கட்டுப்பாட்டோடு வாழ வேண்டும், நீதியோடு வாழ வேண்டும். ஆண்டவரை எதிர்கொள்ள தயாராயிருக்க வேண்டாம். அப்போதுதான் மகிழ்ச்சி. கட்டுப்பாடு இல்லாமல் இருந்தால் நிறைய பேர் நினைக்கிறாங்க, இஷ்டப்படி வாழ்ந்தால் மகிழ்ச்சி என்று நினைக்கிறார்கள். கட்டுப்பாடு, நேர்மை எல்லாவற்றை விட முக்கியம். கடவுள் பற்று. நீங்க நினைக்காதீங்க, புது ட்ரெஸ் எடுத்தா, கேக் வாங்கினா, பிரியாணி செஞ்சா மகிழ்ச்சி இருக்கும்னு நினைக்காதீங்க. இதெல்லாம் மகிழ்ச்சியின் வெளிப்பாடாக இருக்கலாம். இதை விட அதிகமாக ஆண்டவரை தேட வேண்டும்.
இன்னைக்கு பாருங்க, முதல் வாசகத்தில் பாபிலோனில் அடிமையாக இருந்த மக்களுக்கு மகிழ்ச்சியின் செய்தி எசாயா 35 வாசிக்க கேட்டோம். 34 பார்த்தா பயமாக இருக்கு. எப்படியெல்லாம் அந்த ஏதோ மக்கள் எல்லாம் தண்டிக்கப்படுவார்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. தேர்ந்து கொள்ளப்பட்ட மக்கள் துன்புற்றாலும் அவர்களுக்கு மகிழ்ச்சியின் செய்தியை பாருங்கள். பாலை நிலமும் பாழ்வெளியும் அகமகிழும், பொட்டல் நிலம் அக்களி படைந்து லீலி போல் பூத்து குலுங்கா. பாருங்க, பாலை நிலம் அகமகிழுமாம், பொட்டல் நிலம் பூத்து குலுங்குமாம். பாருங்கள், அது வளமாய் பூத்து குலுங்கி மகிழ்ந்து பாடி களிப்படையாம். லெபனோனின் எழில் அதற்கு அளிக்கப்படும், கார்மேல் சாரோனின் மேன்மை அதில் ஒளிரும். ஆண்டவரின் மாட்சியையும் கடவுளின் பெருமையையும் மக்கள் காண்பார்கள். பிரியமானவர்களே, எவ்வளோ பேருக்கு கவலை, எனக்கு கவலை, உங்களுக்கு கவலை, பல்வேறு கவலைகள். நம்ம எல்லாருக்கும் நம்பிக்கை உண்டு. நம் ஆண்டவர் நம் பூத்து குலுங்கச் செய்வாராம். பாருங்கள், தளர்ந்து போன கைகளை திடப்படுத்துங்கள், தள்ளாடும் முழங்கால்களை உறுதிப்படுத்துங்கள். உங்கள் கடவுள் பழி தீர்க்க வருவார். பார்வையற்றோரின் கண்கள் பார்க்கும், காது கேளாதோரின் செவிகள் கேட்கும், கால் ஊனமுற்றோர் மான் போல் துள்ளி குதிப்பர், வாய் பேசாதோர் மகிழ்ந்து பாடுவர். பாருங்க, நடக்க முடியாமல் இருக்கலாம், நம்ம பேச முடியாமல் இருக்கலாம், பார்வை தெரியாமல் இருக்கலாம். பாருங்க, எல்லாருக்கும் ஒரு எதிர்காலம் உண்டாம் ஆண்டவரால். பாருங்கள், ஆண்டவரால் விடுவிக்கப்பட்டவர் திரும்பி வருவர், மகிழ்ந்து பாடிக்கொண்டே சீயோனுக்கு வருவர். மகிழ்ச்சியும் பூரிப்பும் அடைவார்கள், துன்பமும் துயரமும் பறந்தோடா. பாருங்க, ஆண்டவரே, எங்கள் வீட்டுக்கு மகிழ்ச்சி தேவைப்படுகிறது. என் மகனுக்கு, என் மகளுக்கு, என் பேரப்பிள்ளைகளுக்கு, என் பெற்றோருக்கு மகிழ்ச்சி தேவைப்படுகிறது. நம்பிக்கை இழந்து நிற்கிறோம் ஆண்டவரே, எங்கள் பங்கிற்கு மகிழ்ச்சி தேவை ஆண்டவரே. என் மறை மாவட்டத்திற்கு மகிழ்ச்சி தேவை ஆண்டவரே. வாரும் ஆண்டவரே, உம்மால் முடியாது எதுவுமே இல்லை. நம்பிக்கையற்ற நிலையில் இருக்கிறோம் ஆண்டவரே, எங்களுக்கு மகிழ்ச்சியை தாரும் ஆண்டவரே.
இன்றைக்கு தியான பாடலிலே அழகாக பாடப்பட்டது போல, ஆண்டவரே எங்களை மீட்க வந்தருளும். பாருங்கள், கொடுக்கப்பட்டோருக்கான நீதியை நிலைநாட்டுகிறார், பசித்திருப்போருக்கு உணவளிக்கிறார், சிறைப்பட்டோருக்கு விடுதலை அளிக்கிறார் ஆண்டவர். திருப்பாடல் எவ்வளவு அருமையாக எடுத்துச் சொல்லுகிறது பாருங்கள். பார்வையற்றோரின் கண்களை திறக்கிறார், தாழ்த்தப்பட்டோரை உயர்த்துகிறார், நீதிமான்களிடம் அன்பு கொண்டுள்ளார். பாருங்கள், ஆண்டவர் இருந்தால்தான் மகிழ்ச்சி. ஆண்டவரே எங்கள் வாழ்வை தொடும், எங்கள் குடும்பத்தை தொடும், உருமாற்றும் உண்மையான மகிழ்ச்சி உம்மிடமிருந்துதான் என்று நாங்கள் புரிந்து கொள்ள செய்யும். பாருங்கள், பாருங்க, இரண்டாம் வாசகம் யாக்கோபு திருமுகத்திலிருந்து. சில பேர் சீக்கிரமா மகிழ்ச்சி. நீங்க எங்க பார்த்தாலும் ஃபாஸ்ட் ஃபுட்டு போய் நின்னா 2 நிமிஷத்துலேயே செஞ்சு கொடுக்குறாங்க. ஃபாஸ்ட் ஃபுட்டை சாப்பிட்டு ஃபாஸ்ட்டாக செத்து போகிறாங்க. இன்னைக்கு யாக்கோபு சொல்றார், பயிரிடுபவரை பாருங்கள், அவர் பொறுமையோடு காத்திருக்கிறார். கருவுற்றிருக்கிற பெண் 10 மாசம் பொறுமையோடு காத்திருக்கிறார். அவசரப்படாதீங்க, பொறுமையோடு குழந்தைக்காக காத்திருங்கள், பொறுமையோடு விளைச்சலுக்காக காத்திருங்கள். எல்லாம் மகிழ்ச்சி ரொம்ப சீக்கிரம் வேணும்னு இருக்கிறாங்களாம். நீங்களும் பொறுமையோடு இருங்கள், உங்கள் உள்ளங்களை உறுதிப்படுத்துங்கள். ஆண்டவர் உங்கள் வாழ்வில் அற்புதங்களை செய்வார். மகிழ்ச்சி பொறுமையோடு காத்திருப்பதால் வருகிறது என்பதை நமக்கு எடுத்துச் சொல்லுகிறது பாருங்கள். அதை விட முக்கியமா மகிழ்ச்சி இல்லாமல் கலக்கத்தோடு, குழப்பத்தோடு, வேதனையோடு இருந்த ஒரு மனிதர் தன்னுடைய சீடர்களை ஆண்டவரிடம் அனுப்பி கேட்பதை இன்றைய நற்செய்தி வாசகத்திலே நாம் கேட்கிறோம். சில பேர் மகிழ்ச்சி நான் எதிர்பார்க்கின்ற நேரத்தில் எதிர்பார்க்கின்ற விதத்திலே வர வேண்டும் என்று நினைப்போம். ஆனால் ஆண்டவர் நமக்கென்று ஒரு திட்டம் வைத்திருக்கிறார். அப்படிதான் மகிழ்ச்சி. உங்களுக்கு தெரியும் எப்படி திருமுழுக்கு யோவான் ஸ்நாபக அருளப்பர், ஜான் த பாப்டிஸ்ட் அநியாயம் செய்பவர்களை கண்டித்தார், வர இருக்கின்ற மீட்பரை முன்னறிவித்தார். நான் நீரினால் திருமுழுக்கு கொடுக்கிறேன், எனக்கு பின் வருபவர் ஆவியாலும் நெருப்பாலும் கொடுப்பார். அவர் கெட்டவர்களை எல்லாம் தண்டிப்பார், எனவே உங்களை காப்பாற்றிக் கொள்ளுங்கள் என்றெல்லாம் போதித்தார்.
ஏரோது இடம் உன் சகோதரனுடைய மனைவியை நீ வைத்திருப்பது முறை அல்ல என்று கண்டித்தார். ஆனால் பகையினால் கைது செய்யப்பட்டு அவர் சிறைச்சாலையிலே வேதனைப்பட்டு கொண்டிருக்கிறார். பாருங்கள், அந்த நேரத்தில் இப்படியெல்லாம் நான் அறிவித்தேனே மீட்பரை, இவர் என்ன ஒண்ணுமே செய்ய காணாமே, தண்டிக்கின்ற நடுவராக நீதிபதியாகத்தானே நான் ஆண்டவரை அறிவித்தேன். இவர் ஏதோ அங்கங்க ஏழைகளுக்கு நற்செய்தி என்றார், யாரோ செவிடருக்கு மீண்டும் காது கேட்க வைக்கிறார், குருடர் பார்க்க வைக்கிறார், முடவர் நடக்க வைக்கிறார், இதுதானே. இப்படி அன்போடு கனிவோடு அவர் மெஸ்ஸியா இருக்க வேண்டும். குழப்பா திருமுழுக்கு யோவானுக்கு, நான் சொன்னது போல எல்லா கெட்டவர்களையும் அழிக்க வேண்டாமா? ஆண்டவர் என்ன சொல்றார் தெரியுமா? திருப்பி போய் என்ன நடக்குதுன்னு சொல்லுங்க. திருமுழுக்கு யோவான் அறிவித்தது போல மெஸ்ஸியா இருக்க வேண்டும் என்று தந்தை கடவுள் விரும்பவில்லை போல் இருக்கிறது. நான் செய்வது இதுதான். குருடர் பார்க்கிறார்கள், செவிடர் கேட்கிறார்கள், நடக்க முடியாதவர்கள் நடக்கிறார்கள், ஏழைகளுக்கு நற்செய்தி அறிவிக்கப்படுகிறது. இதை போய் சொல்லுங்க அவற்றை. இப்படித்தான் ஆண்டவர். பிரியமானவர்களே, நீங்க கூட நினைக்கலாம், நான் நினைக்கிற மாதிரி கோயில் நடக்கணும், சேலம் மறை மாவட்டம் நடக்கணும். ஆண்டவருடைய திட்டம் வேறாக இருக்கலாம். கடைசியா இயேசு சொன்னார், என்னை குறித்து இடறல் படாதோர் பேறு பெற்றோர். கடவுளுடைய வழிமுறைகளை கண்டு மனம் கலங்காமல் அமைதியாக கடவுளுடைய திட்டத்தை ஏற்றுக்கொள்வோர் பேறு பெற்றோர். நிச்சயமா திருமுழுக்கு யோவான் புரிந்து கொண்டார். பிறகு ஆண்டவர் திருமுழுக்கு யோவானை புகழ்ந்து பேசுகிறார். அவரை மாதிரி மற்றவங்க இருக்க முடியுமா என்ற நற்செய்தியிலே நாம் கேட்டோம். எதை பார்க்க பாலை நிலத்துக்கு போனீர்கள்? காற்றினால் அசையும் நாணலையா? சில பேர் எல்லாருக்கும் நல்லவங்களா இருக்கிறதுக்கு யார் என்ன சொன்னாலும் ஆமா வெரி குட் அப்படின்னு சொல்லும். நாணல் இப்படியும் அப்படியும் ஆடும்.
திருமுழுக்கு யோவான் நாணல் மாதிரி கிடையாது. தப்புன்னா தப்பு, ரைட்டுன்னா ரைட்டு. அரசனா இருந்தாலும் செஞ்சா தப்புன்னா தப்பு. நாணலையா பார்க்க போனீங்க, அப்படிப்பட்ட மனிதரையா பார்க்க போனீங்க? மெல்லிய ஆடை அணிந்த மனிதரையா, நல்லா நீட்டாக ட்ரெஸ் பண்ணுறாங்க, ரொம்ப பகட்டாக ட்ரெஸ் பண்ணுறாங்க, ரொம்ப அழகாக இருக்கிறாங்க, அவரை பார்க்கறதுக்காக போனீங்க. அவர் பாருங்க, ஒட்டகம் மயிராடை தான், உண்டது வெட்டுக்கிளியும் காட்டு தேனும் தான். தைரியமான, துணிச்சலான, எளிமையான, தன்னையே தாழ்த்தி கொண்ட உண்மையை பேசிய நீதிமானை நீங்கள் பார்க்க போனீர்கள். இறைவாக்குனரை தான் நீங்கள் பார்க்க போனீர்கள். இறைவாக்குனரை விட மேலானவர், அவரை விட யாருமே இல்லை. பாருங்கள் பிரியமானவர்களே, இன்றைக்கு நீங்களும் நானும் எப்படிப்பட்டவர்கள் என்று ஆண்டவர் சொல்ல போகிறார் என்று நினைத்து பாருங்கள். ஆண்டவர் பார்வையில் நாம் யார்? திருமுழுக்கு யோவான் அவர் வந்ததன் நோக்கத்தை நிறைவேற்றிவிட்டார். நான் இந்த சமயத்தில் அடிக்கடி சொல்லுவேன், குடிலை அடைய வேண்டும் என்றால் திருமுழுக்கு யோவானை கடந்துதான் செல்ல வேண்டும். கிறிஸ்துமஸ் மகிழ்ச்சியை பெற வேண்டும் என்றால் நாம் எல்லாரும் திருமுழுக்கு யோவான் என்ற ஆளுமையால் தொடப்பட வேண்டும். அவருடைய செய்தியால் மனமாற்றம் பெற வேண்டும். இல்லை என்றால் கிறிஸ்துமஸ் மகிழ்ச்சி கிடையாது என்று இன்றைக்கு ஆண்டவர் அவரை புகழ்கிறார். இருந்தாலும் கடைசியாக ஒரு வார்த்தை நம்மை ஆச்சரியத்துக்குள்ளாக்குகிறது, நம்மை திகிலுற வைக்கிறது. ஆனால் புதிய ஏற்பாட்டு மக்கள் அவரை விட பெரியவர்கள். திருமுழுக்கு யோவான் அந்த சிலுவையில் அறையப்பட்ட ஆண்டவரின் அன்பை காணவில்லை. அவர் பழைய ஏற்பாடுதான். நாம் எல்லாரும் இன்னும் அதிகமாக கொடுத்து வைத்தவர்கள். இயேசுவின் உயிர்ப்பை அனுபவிக்க நம்ப நம்முடைய அருளை நினைத்து, மாட்சிமையை நினைத்து ஏற்புடைய வாழ்வு வாழ வேண்டும் என்று சொல்லி இன்றைக்கு முடிகிறது. பாருங்கள் நற்செய்தி பகுதி. பிரியமானவர்களே, இன்றைக்கு நம்ம எல்லாருக்கும் அழைப்பு, நம்பிக்கை இழந்து விடாதீர்கள். நானும் நம்பிக்கை இழக்கவில்லை. ஆண்டவர் மகிழ்ச்சியை தருவார். பொறுமையோடு காத்திருங்கள், இடரல் படாதீர்கள். ஆண்டவர் நீங்கள் நினைப்பது போல வேகமாக செயல்படவில்லை என்று. பிரியமானவர்களே, நாம் எல்லாரும் ஆண்டவரை போல மகிழ்ச்சியை நம்முடைய சூழ்நிலையிலே உண்டாக்குவோம்.
அன்னைக்கு நடக்க முடியாதவங்க இருந்தாங்க தான், ஆண்டவர் சிலரை நடக்க வைத்தார். கேட்காதவங்க, பார்க்க முடியாதவங்க இருந்தாங்க தான், ஆண்டவர் சிலரை பார்க்க வைத்தார், கேட்க வைத்தார். மனம் ஒடிந்தவர்கள் இருந்தார்கள் தான், ஆண்டவர் சிலருக்கு நம்பிக்கை ஊட்டினார். இன்றைக்கு நடக்க வைக்க வேண்டியது, பேச வைக்க வேண்டியது, மகிழ்ச்சி தர வேண்டியது நீங்களும் நானும் தான். சின்ன காரியமா இருக்கலாம், ஒரே ஒருத்தருக்கா இருக்கலாம், ஒரே ஒரு குடும்பத்துக்கா இருக்கலாம். நாம் எவ்வாறு மகிழ்ச்சியா இருக்க வேண்டும் என்பது மட்டும் முக்கியம் அல்ல, நம்மால் ஒவ்வொரு நாளும் எத்தனை பேர் மகிழ்ச்சியா இருக்கிறார்கள் என்பதுதான் முக்கியம். உன்னால் உன் மனைவி மகிழ்ச்சியா இருக்கட்டும், உன் கணவர் மகிழ்ச்சியா இருக்கட்டும், உன் அன்பார்ந்த பிள்ளைகள் மகிழ்ச்சியா இருக்கட்டும், உன் பெற்றோர் மகிழ்ச்சியா இருக்க வேண்டும். இப்படி மற்றவர்களின் மகிழ்ச்சியிலே அக்கறை கொண்டால், ஆண்டவரை தேடினால், நம்மால் முடிந்த நல்லதை ஒவ்வொரு நாளும் செய்தால் மகிழ்ச்சியின் ஞாயிறு இந்த திருவருகை காலத்தின் மத்தியிலே கொண்டாடுவதற்கு அர்த்தம் இருக்கும். மகிழ்ச்சியாயிருங்கள், மகிழ்ச்சியை மற்றவர்களுக்கு தாருங்கள். நம் அன்பு தாய் அன்னை கன்னி மரியா, நம்முடைய பாதுகாவலர் புனித அந்தோணியார் நம் எல்லாருக்காகவும் பரிந்து பேசுவார்களாக. மகிழ்ச்சியை வளர்ப்போம், விதைப்போம், பெருக்குவோம். நம் ஆண்டவர் நம்மோடு. ஆமென்.